பாகிஸ்தான் தலைவர்கள் தொடர்ந்து இந்தியாவை மிரட்டும் வகையில் பேசி காமெடி செய்து வருகிறார்கள். அமெரிக்காவில் பாகிஸ்தானின் ராணுவ தளபதி முனீர் இந்தியாவுக்கு அணு ஆயுத மிரட்டல் விடுத்தார். பாகிஸ்தான் ராணுவ தளபதி சொல்லி வாயை மூடுவதற்குள் வீடியோ ஒன்றை வெளியிட்டது இந்தியா. 1971ஆம் ஆண்டு டிசம்பர் 3ஆம் தேதி இந்தியா பாகிஸ்தான் இடையே நடந்த போரில் இந்தியா பாகிஸ்தானை ஓட ஓட விரட்டியது. கார்கில் போரில் பாகிஸ்தானை அடித்தது. புல்வாமா தாக்குதலுக்கு பதிலடியாக பால்கோட் பகுதியில் உள்ள ஜெய்ஸ் முகாம்களை விமானப்படை வழியாக தாக்கி அழித்தது. இதில் 300 தீவிரவாதிகள் கொன்று குவித்த இந்திய விமானப்படை புல்வாமா தாக்குதலுக்கு பழி தீர்த்தது. அதற்கு பிறகு ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் இந்திய ராணுவம் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரிலும் பாகிஸ்தானிலும் தாக்குதல் நடத்தியது. பாகிஸ்தானின் பஞ்சாபில் உள்ள பஹவல்பூர், முரிட்கே, சியால்கோட், பாகிஸ்தான் காஷ்மீரில் உள்ள முசபராபாத் மற்றும் கோட்லி என 9 தீவிரவாத முகாம்களை தகர்த்தது என வீடியோவை பகிர்ந்தது. இந்த நிலையில் இன்று பாகிஸ்தான் தனது டோனை மாற்றிவிட்டது. இந்தியாவை கெஞ்ச தொடங்கியுள்ளது. இந்தியாவிற்கு கோரிக்கை விடுக்கும் வகையில் அந்நாட்டு அரசு கருத்து சொல்லியுள்ளது. இதற்கிடையே ஒரே நாளில் பாகிஸ்தான் யூட்டன் போட்டுவிட்டது என்றே சொல்லலாம். சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை இந்தியா நிறுத்தி வைத்திருக்கும் சூழலில் அதை மீண்டும் செயல்படுத்துமாறு பாகிஸ்தான் இந்தியாவிடம் கோரிக்கை வைத்துள்ளது. மேலும் இந்த ஒப்பந்தத்தை முழுமையாக செயல்படுத்த பாகிஸ்தான் தயாராக இருப்பதாகவும் சர்வதேச நடுவர் நீதிமன்றத்தின் விளக்கத்தை வரவேற்பதாகவும் பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தின் கீழ் மேற்கு நதிகளான செனாப், ஜீலம் மற்றும் சிந்து ஆகியவை பாகிஸ்தானுக்கு போகும். ஆனால் இப்போது சிந்து நதி நீரை இந்தியா நிறுத்தி வைத்திருப்பதால் அங்கு புனல் மின் திட்டங்களை அமைக்க இந்தியா முடிவு செய்துள்ளது. இது தொடர்பாக பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை உடனடியாக மீண்டும் செயல்படுத்துமாறும் அதன் ஒப்பந்த கடமைகளை முழுமையாகவும் நேர்மையாகவும் நிறைவேற்றுமாறும் இந்தியாவை வலியுறுத்துகிறோம். மேற்கு நதிகளின் நீரை பாகிஸ்தான் தடையின்றி பயன்படுத்த இந்தியா அனுமதிக்க வேண்டும். மேலும் நீர்மின் உற்பத்திக்கு தேவையான விதிவிலக்குகள் ஒப்பந்தத்திற்கு ஏற்ப இணங்க வேண்டும். இந்தியாவுக்கு சாதகமாக மட்டும் இருக்கக்கூடாது என்று கோரிக்கை விடுத்துள்ளது. உண்மையில் சர்வதேச நடுவர் நீதிமன்றத்தின் நடவடிக்கைகளை இந்தியா ஒருபோதும் அங்கீகரிக்கவில்லை. ஏப்ரல் 22 அன்று பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு 1960ஆம் ஆண்டு சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை தற்காலிகமாக நிறுத்தி வைத்தல் உள்ளிட்ட பல நடவடிக்கைகளை இந்தியா எடுத்தது. இந்த தாக்குதலுக்கு பின்னால் இருந்த பயங்கரவாதிகளுக்கு பாகிஸ்தான் ஆதரவளித்ததாக இந்தியா குற்றம் சாட்டியுள்ளது. சிந்து நதி நீர் ஒப்பந்தமே நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதால் அது தொடர்பான வழக்கில் கூறப்பட்ட கருத்துக்கு முக்கியத்துவம் தர தேவையில்லை என்றே சொல்லப்படுகிறது. மறுபுறம் பாகிஸ்தான் தொடர்ந்து இந்தியாவுக்கு மிரட்டல் விடுத்தே வந்துள்ளது. முனீர் மட்டுமின்றி கடந்த சில நாட்களுக்கு முன்பு அரசியல்வாதி பிலாவல் பூட்டோ கூட இந்தியாவுக்கு மிரட்டல் விடுக்கும் வகையில் பேசியிருந்தார். இந்தியாவின் நடவடிக்கைகள் பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தியதாகவும் நரேந்திர மோடிக்கு எதிராக அனைத்து பாகிஸ்தானியர்களும் ஒன்றிணைய வேண்டும் என்றும் கூறியிருந்தார். இப்படி நேற்று வரை இந்தியாவுக்கு மிரட்டல் கொடுத்து வந்த பாகிஸ்தான் இன்று டோனை மாற்றி இருக்கிறது. அதற்கு பிரதான காரணமே சிந்து நதி நீர்தான். பாகிஸ்தானின் பஞ்சாப் உட்பட பல மாகாணங்களுக்கு சிந்து நதி நீர் முக்கிய தேவையாக இருக்கிறது. திடீரென இந்தியா சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைத்துள்ள நிலையில் வரும் காலத்தில் அதை நிறுத்தினால் பாகிஸ்தானின் விவசாயம் மிகப்பெரிய ஆபத்தில் தள்ளப்படலாம்.